சிறந்த ரைடருக்கு அண்ணா பால் மேலூர் தொகுதி பொறுப்பாளர் பால் பாண்டியனா ரூபாய் ஐநூறு வழங்குகிறார். சூப்பர் ரைட் யார் ஃபர்ஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு சிறப்பு. Two point.
செயின் விட்டு
எங்களுக்கு டி ஷர்ட் உபயோகம் வழங்கிய அருண் சிங்கம்மாள் பூக்கடை அவர்களை விழா குழு குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தனவாண்டி முடியலங்க, விளாட முடியாதுன்றியா? தனவாண்டி முடியல ரொம்ப. ஆ ஆள் இல்லை இல்லை. சரி விளாண்டு கூட வாங்க வேம்மா.
ஏய் ராகேஷ், நான் ஓரமா போறியா?
வாங்கங்க வாங்க, விளாண்டு கூட போகலாம் அப்போ.
நான் ஓரமா போறியா அண்ணா?
ஆ
தூக்கி போடுவா இல்லைன்னா வெளியே நமக்கு வெளியே இழுத்து போட்டுருவேன்.
சரி பார்த்துக்குறோம். சரி வாங்க வாங்க வாங்க. அப்போ
நம்மனே பாராகேஷ்.
டி ஷர்ட் உபயோகம் வழங்கிய
ஏழு தான் கொடுக்குறாங்க.
அருண் பூக்கடை
அருண்
சரிங்க.
அவர்களுக்கு.
சிங்கம்மாள் பூக்கடை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் வாங்கப்பா. ஆ இந்தா கிரவுண்டுக்கிட்ட இந்தா நிற்கிறேங்க. இந்தா காமி கையை காமிக்கிறேன் பாரு.
அன்பு மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த பக்கம் இந்த பக்கம். ஏய் ரவுண்ட் வந்து ஒன்று வாங்கப்பா அங்கிட்டு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக வளவன் பாய்ஸ் கல்லந்திரி, அதனை எதிர்த்து காவேரி ஒன் கபடி குழு கல்லம்பட்டி.
அண்ணே, அடுத்த சுற்று அறிவிச்சாச்சு. பிளேயர்ஸ் ரெடி ஆகிக்குங்க. லாவணிப்பட்டி.
ம்.
இரண்டு அணியிலும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு. அண்ணே, பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
கையிலே வச்சுக்கோங்கப்பா, கையிலே வச்சுக்கோங்க.
கடைசி ஐந்து நிமிடங்கள். Last for five minutes. Line number கவனமா இருந்துருங்க.
கபடி குழு நாவணிப்பட்டி தயாரா இருங்கப்பா. தம்பி அருணுக்கு மிக்க மிக்க நன்றி.
கடைசி நான்கு நிமிடங்கள்.
ஏய், எனக்கு வண்டி வேணும்டா. ஏடா பெட்ரோல் போடுங்கடா. ஏன்டா ஏன்டா எங்கடா வரீங்க? பெட்ரோல் போடுங்கடா. நீ எங்கடா போனீங்க இப்ப?
கடைசி மூன்று நிமிடங்கள். Last for three minutes.
கையில கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க.
கல்லம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் பாரைப்பட்டி பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். கடைசி இரண்டு நிமிடங்கள். Last for two minutes. Players ready ஆகிக்குங்க.
கடைசி ஒரு கடைசி ஒரே நிமிடங்கள். நடந்து முடிந்த சுற்றில் பாரைப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.